அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக பல்வேறு தடைகளை தாண்டி பல்வேறு சிக்கல்களை சர்ச்சைகளை கடந்து மதுரை மாநாடு, தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு அப்படிங்கிறது முடிஞ்சிருக்குது. விஜய் அவர்கள் முப்பத்தி மூன்று நிமிஷம் பேசியிருக்கிறாரு. அதில் இருக்கக்கூடிய நிறைகள் குறைகள், அந்த ஒட்டுமொத்த மாநாடு பத்தின நம்முடைய பார்வை என்ன, அதனுடைய ஒரு ரிவ்யூ அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம மாலையில விவாதிப்போம். இன்னைக்கு சாயந்தரம் வரக்கூடிய வீடியோல அதை நீங்க பார்க்கலாம். இந்த நிலையில இந்த மாநாடு சம்பந்தமாக பல பஞ்சாயத்துகள் போயிட்டு இருக்குது. அதுல ஒரு பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் கடைசியாக சொன்ன அந்த குட்டி கதை, அந்த விதை நெல் சம்பந்தமா ஒரு கதை சொன்னார் இல்லையா, அந்த கதை, இந்த கதை வந்து ஏற்கனவே எங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது, அதை தான் காப்பி அடிச்சு விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் சார்ந்த தம்பிகள் அவங்களாம் எடுத்து போட்டு பரப்பிட்டு இருந்தாங்க, காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. விஜய் தரப்பு ஆட்கள் அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்க, இல்ல இது பொதுவா இருக்கக்கூடிய கதை தான், நீதி கதைகள், சிறுவர்களுடைய கதைகள் அப்படின்ட்டு அதுல இருக்கக்கூடிய கதை தான் எடுத்து சொல்லியிருக்காரு, அது பொதுவான கதை, இதுக்கு போயிட்டு வந்து இது இவங்களுக்கு தான் சொந்தமானது அப்படின்லாம் காப்பிரைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இந்த குட்டி கதையை பத்தின ஒரு பஞ்சாயத்து ஒன்று ஓடிட்டு இருக்குது. அதெல்லாம் என்னமோ பண்ணிட்டு போட்டோம். என்னதான் ஆயிரம் குட்டி கதைகள் வந்தாலும் நம்முடைய ஆல் டைம் ஃபேவரட் குட்டி கதை ஒன்று இருக்குதுங்க. ஆமா, சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரியாதவங்க அது என்னன்னு போய் பார்த்துக்கங்க. ஒரு காட்டுக்குள்ள ஒரு வயசான திருட்டு பையன் இருந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கதை ஒருத்தர் சொன்னாரு, ஞாபகம் இருக்குதா? ஆஹ் அந்த கதை தான் நமக்கு ஆல் டைம் ஃபேவரட் கதை. உங்களுடைய ஃபேவரட் கதை என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ரைட்டு, அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயங்க என்ன அப்படின்னா, தவெக தோழர்கள் எல்லாரும் ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து உங்களை நோக்கி நெருங்கி வந்துட்டு இருக்குது. ஒரு மாபெரும் ஆளுமை உங்களுக்கு கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இப்படி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நீங்க கண்டிப்பா அப்படி ஒரு ரிஸ்க் எடுத்திருக்கவே மாட்டீங்க. பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. ஏன்னா இவர் உள்ள இறங்கிட்டாருல்ல, என்ன ஆக போதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான். ஏன்னா Mukthar உள்ள வந்தாரு தவெக மாநாடு திடலுக்குள்ள, அங்க வந்துட்டு தண்ணி வர்ற பைப்லேயே தண்ணி வரல அப்படிங்கிற மாதிரிலாம் பைட் கொடுத்துட்டு இருந்தாரு. முக்தாரே வெளியேறு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு வாசப்படியில் விட்டு அப்படி துரத்தி அடிச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்லாம் நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா. அந்த வீடியோ பார்த்துட்டு சரியான டென்ஷன் ஆகி ஒரு டேஞ்சரஸ் பெல்லோ இறங்கிட்டாருங்க அப்படின்ட்டுலாம் யாரும் பயப்படாதீங்க. டம்மி பீஸு தான். நம்ம வன்னிக்குட்டி வன்னி அரசு என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, தவெக மாநாட்டில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர் திரு Mukthar அகமது அவர்களை அவமானப்படுத்தி விரட்டி இருக்கின்றனர் தவெக தொண்டர்கள். திரு Mukthar அவர்கள் மீது என்ன மாற்று கருத்து இருந்தாலும் இப்படி செய்வது அநாகரிகத்தின் உச்சமாகும். திரு விஜய் அவர்கள் மேடையில் பேசும்போது முஸ்லிம்களுக்கு ஆதரவாக பேசுகிறார், ஆனால் களத்தில் முஸ்லீம் ஊடகவியலாளர்கள் மீது அவமான தாக்குதலை தொடுக்கின்றனர். இதுவா முஸ்லிம்களுக்கு ஆதரவு? பாஜக முஸ்லிம் வெறுப்புக்கும் தவெகவின் முஸ்லிம் வெறுப்புக்கும் என்ன வித்தியாசம் உள்ளது? தொண்டர்களின் இந்த முஸ்லிம் விரோத போக்கு எப்படி வந்தது? அதாவது தவெக தொண்டர்கள் வந்து அந்த Mukthar அப்படிங்கிற நபரை அந்த மாநாட்டிலிருந்து வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க இல்லையா, போயா வெளியே அப்படின்ட்டு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தவெக கட்சிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய இஸ்லாமிய வெறுப்பு. இஸ்லாமியர்களுக்கு விரோதமான கட்சி தவெக. பாஜக எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சியோ அந்த அளவுக்கு எதிரான கட்சி தவெக. விஜய் அவர்கள் முஸ்லீம்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பாருங்க எப்படிப்பட்ட ஒரு நேரட்டிவ் கிரியேட் பண்றாராம். ஆஹ் தொண்டர்களுக்கு எப்படி இந்த முஸ்லீம் விரோத போக்கு வந்தது? இந்த பொறுப்பிற்கு விஜய் அவர்கள் பொறுப்பேற்று வருத்தம் தெரிவிப்பாரா இந்த செயலுக்கு அப்படின்னு சொல்லி வன்னி அரசு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காரு. உம் வன்னிக்குட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு புத்திமதி சொல்லணும் அப்படின்னு தோணுது நமக்கு. என்ன அப்படின்னா, Mukthar அவர்கள் ஒரு இஸ்லாமியர், ஒரு இஸ்லாமியரை வந்து இப்படி வந்து நீங்க ட்ரீட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இஸ்லாமிய வெறுப்பு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்லாம் கேட்கறல்ல. இஸ்லாமியர்கள் அப்படின்றவங்க இறைபக்தி கொண்டவர்கள் அப்படின்னு பொதுவாக நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த இறைபக்தியில வந்து பல விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும், அதெல்லாம் ரொம்ப தீவிரமா கடைபிடிப்பாங்க அப்படின்ட்டு. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த சோ கால்டு இஸ்லாமியராக நீங்க சொன்ன இந்த நபரை இஸ்லாமியர் அப்படின்றதுக்காக தான் வெளியேற்றினாங்களா, அல்லது எதனால வெளியேற்றினாங்க? ஒரு இறைபக்தி கொண்ட ஒரு இஸ்லாமியர் செய்யக்கூடிய செயலா அப்படிங்கிறத மட்டும் சும்மா சாம்பிளுக்கு ஒரு நாலஞ்சு காட்டிடுறேன், பண்ணிவிட்டே பார்த்துக்கங்க. இவர் எடுத்த பேட்டிகள். நடிகை கஸ்தூரி ஒரு தே டேஷ் டியா, என்ன சொல்ல வராங்கன்னு உங்களுக்கு புரியும். நாம் தமிழர் மகளிர் பாசறையில் சீமான் குடியும் குட்டிகளுடன் கும்மாளம், வேடிக்கை பார்க்கும் பர்ஹானா பாத்திமா. அசல் இந்த வார்த்தையை பார்த்துருங்க நீங்களே, அங்கே வரும் ஸ்கிரீன்ல வரும். இது ஒரு பேட்டி, இது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி. அல்லது கயல்விழி சம்மதத்துடன் சீமான் நூத்தி எட்டு பெண்களுடன் உல்லாசம் வீடியோ லீக், திருமணம் ஆகாதவர்கள் பார்க்க வேண்டாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தின் மன்மத லீலைகளும் ரகசிய மந்திரங்களும், இது ஒரு இது ஒரு விவாதம். எம்ஜிஆர் விஜயின் மன்மத லீலைகளும் சசிகலா த்ரிஷாவின் ரகசிய மந்திரங்களும், இது ஒரு டாபிக். பல பேர் பதம் பார்த்த வேசி மகனின் பத்தினி நடனமும் நாடகமும், இது ஒரு டாபிக். இன்னும் போயிட்டே இருக்குது, இன்னும் போயிட்டே இருக்குது. நான் சொல்றதெல்லாம் ஒரு சாம்பிள், சும்மா ஒரு நாலஞ்சு. விஜய் அவர்கள், விஜய் அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய நட்பு வட்டாரம், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கூட விட்டு வைக்காம நடிகைகள், ரிட்டையர்டான முன்னாள் நடிகைகள், அவங்க எயிட்டிஸ்ல என்ன பண்ணாங்க, செவன்டீஸ்ல என்ன பண்ணாங்க, நைன்டிஸ்ல என்ன பண்ணாங்க, அவங்க யார் யாரோடலாம் என்ன மாதிரியான தொடர்புல இருந்தாங்க, அவங்க வாழ்க்கைக்குள்ள யார் வந்து எப்படிப்பட்ட கேரக்டரு, யார் வந்து உத்தமர், யார் வந்து அப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படிங்கிறத பத்தி டீப்பா டிஸ்கஸ் பண்றது தான் இவருடைய ஷோஸ். இந்த ஷோஸை வந்து அவர் நடத்திக்கிட்டு லட்சக்கணக்கான மக்களுக்கு இதை வந்து அவர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதைத்தான் இறைவன் போதித்தாரா? ஒரு இஸ்லாமியர் வந்து இந்த பணியை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி இறைவன் போதித்தாரா? சக இஸ்லாமியர்கள் இதை பார்த்தாங்கனாலே செருப்பை கழட்டி அடிப்பாங்களா இல்லையா? இங்க வந்து இப்ப விஜய் ரசிகர்கள் அந்த நபரை அவர் இஸ்லாமியர்கள் என்பதற்காக அவரை வந்து வெளியே அனுப்பிச்சாங்களா, இல்ல ரகசிய மந்திரமும் திரிசாவும் விஜயும் மன்மத லீலைகளும் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்க ஆளுங்களை கூட்டு வச்சுக்கிட்டு இங்க வந்து ஷோ நடத்துனதுக்காக, டிபேட் நடத்துனதுக்காக தனிப்பட்ட தாக்குதல் நடத்தக்கூடிய இந்த நபரை உள்ள விடக்கூடாது, இது விஷமத்தனமான சிந்தனை கொண்ட நபர் அப்படிங்கிறதுக்காக வெளியே துரத்தி விட்டாங்களா?
இந்த லட்சணம் வந்து விஜய் வந்து மன்னிப்பு வேற கேட்கணுமா? ஆமா, ஊடகவியலாளர் ஊடகவியலாளர்னு சொல்லி என்னத்த நீ கிளைம் பண்ணிட்டு இருக்கிற? ஊடகவியலாளர் கிடையாது. இது நைட்டு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு மேல வரும் பாருங்க சில நிகழ்ச்சிகள்லாம். ஆமா, தூக்கம் வராதவங்க போட்டு பாக்குறதுக்கான நிகழ்ச்சி. அந்த மாதிரியான நிகழ்ச்சியை நடத்துற ஒரு ஆளு தானே. என்னத்த பெரிய ஊடகவியலாளர்? அந்த ஊடகவியலாளர் அப்படியே இவங்க தடுத்து விட்டாங்களாம், அதுல முஸ்லீம் விரோதம் வேற வந்துருச்சான். என்ன அப்பட்டமா தெரியுது. மேடையில பேசும்போது விஜய் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை தாக்கி பேசுறாரு, பிஜேபியை தாக்கி பேசுறாரு, இஸ்லாமியர்களுக்காக பேசுறாரு. என்ன பயம் வந்துச்சுன்னா, நமக்கு இருக்கிற அந்த கோர் ஓட் பேங்க் இஸ்லாமியர்களுடைய ஓட் பேங்க் தானே, அதுல இருந்து ஏதாச்சும் ஒரு சில விழுக்காடை வந்து அந்த பக்கம் கொண்டு போயிருவாங்களோ அப்படிங்கிறதுக்காக இங்க முக்தாரை வச்சு அம்பு விடுறாராம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டுட்டாங்க தவெக அப்படின்ட்டு. அப்படியா? நம்ம ஒரு லாஜிக் பேசுவோமா வன்னிக்குட்டி? ம், நாம் தமிழர் கட்சியில அண்ணன் ஹுமாயூன் அவர்கள், அவர் யாரு? அவர் இஸ்லாமியர் தானே. அவரும் ஐந்து வேளை தொழுகிற ஒரு இஸ்லாமியர் தான். அவர் திருமா அவர்களை விமர்சிக்கிறார் மேடையில, நாம் தமிழர் மேடையில. அதாவது இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் எந்த இடத்துலையுமே திருமா அவர்களை விமர்சிக்கவே கூடாதுன்னு சொல்லி கடுமையான கட்டுப்பாடு போட்டு வச்சிருக்கிறார் கட்சியில. இத்தனைக்கும் திருமா அவர்கள் போட்டியிடக்கூடிய சிதம்பரம் இந்த மாதிரியான தொகுதிகள் எல்லாம் பரப்புரைக்கு போகும்போது கூட அண்ணன் சீமான் அவர்கள் சுத்தமா தோழர் திருமாவளவன் அவர்களை அட்டாக் பண்ணாம, இத்தனைக்கும் அந்த தொகுதியில அவங்களுக்கு எதிராக போட்டி போடுற இடத்துல தன்னுடைய கேண்டிடேட்டை போட்டிருந்தா கூட எந்த வகையிலுமே விமர்சிக்காம கடந்து போயிட்டு ஓட்டு மட்டும் கேட்டுட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு நாகரிகத்தை நாம் தமிழர் கடைபிடிச்சாங்க. ஒரு ஒரு பிறந்த நாளுக்கும் வந்து வாழ்த்து மடல் வேற எழுதுவாங்க, கவிதை வேற எழுதி அண்ணன் சீமான் அவர்கள் வாழ்த்துவாங்க. பதிலுக்கு நீங்க பண்ணது அதே ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஆட்களை வைத்து கேலி செய்வது, கிண்டல் செய்வது, கேவலப்படுத்துவது, வன்மத்தை பரப்புவது, யூடியூபர்ஸை வந்து வளர்த்து விடுறது, யூடியூபர்ஸை வளர்த்து விட்டு எந்த அளவுக்கு தரங்கெட்டு செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு தரங்கெட்டு தாக்குதல்களில் ஈடுபடுறது. இன்னைக்கு அதே ஃபார்மேட்டை விஜய் கிட்ட ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. விஜய் அட்டாக் பண்றதுக்காக இன்னைக்கு அதை பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த முக்தாரை வளர்த்து விடுறது யாரு? முக்தாருடைய அந்த சேனல் திறப்பு விழாக்கு தோழர் திருமாவளவன் போறாரு. போயிட்டு என்ன பேசுறாரு? ஆஹ் Mukthar என்றால் விடுதலை பெற்றவர் என்று பொருள். அந்த வார்த்தைக்கு பொருள் சொல்றாராம் தமிழ்ல. அதாவது இவர் விடுதலை பெற்று இப்பொழுது தனியா சேனல் ஆரம்பித்து விட்டார். இனி இவருடைய குரல் என்பது மக்களுக்கான குரலா இருக்கும். எது இதுவா? அந்தரங்க லீலைகளும் இதுதான் வந்து மக்களுக்கான குரலா இருக்குமா? ஒரு வருஷம் அப்சர்வ் பண்ணி பார்த்தல இருந்தால் எப்படி சேனல் நடத்திட்டு இருக்கிறேன், என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கிறேன்ட்டு. அதுக்கப்புறம் முதலாம் ஆண்டு நிகழ்வு ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு அதை செலிப்ரேட் பண்ற நிகழ்ச்சிக்கு திருமாவளவன் அவர்களை அழைக்கிறாரு Mukthar. அதுலயும் போய் கலந்துக்கிட்டு அதுலயும் முக்தாரை வாழ்த்தி பேசிட்டு வர்றாரு திருமாவளவன் அவர்கள். அப்ப என்ன புரியுது நமக்கு? இவர்களை உருவாக்குறதே இவங்க தான். இவங்களுக்கு பின்னாடி இருந்து இவங்களை வந்து இந்த மாதிரி நீங்க தாக்குங்க, விஜய் அவர்களை தாக்குங்க, சீமான் அவர்களை தாக்குங்க, தனிப்பட்ட தாக்குதல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உருவாக்குறதே இவங்க தான் அப்படின்னு தெரியுதா? மறுபடியும் நான் இப்ப ஹுமாயூன் அண்ணன் விஷயத்துக்கு வரேன். இப்போ ஹுமாயூன் அண்ணா அவர்கள் நாம் தமிழர் மேடையில திருமா அவர்களை தாக்கிட்டார் அப்படின்னு உடனே அவருக்கு வந்த மிரட்டல்கள், கொலை மிரட்டல்கள், இந்த நாயை பார்த்தா கல்லாடி கல்லால் அடிக்கணும், தஞ்சாவூர்ல பார்த்தா இவனை இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லி தொடர்ச்சியாக விசிகாவை சார்ந்தவர்கள் ஹுமாயூன் அண்ணா அவர்களை வந்து மிக கடுமையா மிரட்டிக்கிட்டு பதிவு தொடர்ச்சியா போட்டே இருக்கிறாங்க. ஏகப்பட்ட அபியூஸ், ஏகப்பட்ட மிரட்டல். உங்க தொண்டர்கள் இஸ்லாமிய வெறுப்புன்னு எடுத்துக்கலாமா? இஸ்லாமிய எதிர்ப்பு, இஸ்லாமிய விரோதி விசிகா அப்படி எடுத்துக்கலாமா? ஏன் இஸ்லாமியருக்கு எதிராக இவ்வளவு வன்மம்? ஏன் ஒரு இஸ்லாமியருக்கு எதிராக அவருடைய கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாமல் இப்படி தனிப்பட்ட முறையில் அவரை நீங்கள் வந்து இதை செய்து விடுவேன் அதை செய்து விடுவேன் என்று மிரட்டுவது? ம் இதற்கு வன்னி அரசு பொறுப்பேற்க வேண்டும். ஆஹா, நீ பொறுப்பேற்றாலும் ஒத்துக்க முடியாது. இதற்கு திருமாவளவன் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும், பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்க வேண்டும். ஹுமாயூன் அண்ணா அவர்களிடம் கேட்பாரா? எப்படி இது? என்ன லாஜிக் இது? ஹிம்லர் மேடையில பேசிட்டு இருக்கிறாரு, பேசிட்டு இருக்கும்போது திமுக காரங்க மேடையில ஏறி அடிக்கிறாங்க. ஒரு கிறிஸ்தவர் பேசிட்டு இருக்கும்போது வந்து இப்படி அடிச்சு விட்டாங்க, கிறிஸ்தவ விரோத திமுக பேச. என்ன லாஜிக் இது? Mukthar அவருடைய செயலுக்காக தானே அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தப்படுறாரு. அதையும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஒரு கீறல் இல்லாம அமுச்சு விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு தாவேக்காரங்களுடைய பொறுமையும் அவங்களுடைய கண்ணியத்தையும் நம்ம பாராட்டணும். இதே மாதிரி எல்லாம் பேசிட்டு திமுகவை பேசக்கூடிய ஒருத்தன் தொடர்ச்சியாக திமுகவையும் ஐயா ஸ்டாலின் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய வீட்டுல இருக்கிற பெண்களையும் இந்த மாதிரி தொடர்ச்சியாக அவதூறு பரப்பிட்டு ஆபாசம் பேசிட்டு ஒருத்தன் திமுக மாநாட்டுக்குள்ள இப்படி போய் சிக்கியிருந்தானா என்ன ஆயிருப்பான் அப்படின்னு மட்டும் கற்பனை பண்ணி பாருங்க. அந்த வகையில நேத்து கட்சி ஆரம்பிச்ச தாவேக்காரங்க கூட மிக கண்ணியமாக நடந்து கொண்டு அந்த நபரை வெளியேற்றி இருக்கிறார்கள். அதனால நன்றி சொல்லுங்க அவங்களுக்கு. நீங்க அவங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. அதாவது ஒரு காமெடியில வரும் பாருங்க, பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே அப்படிங்கிற மாதிரி முக்தாருக்கு செக்யூரிட்டி வன்னிக்குட்டி. என்னத்த சொல்றது? அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.